மகளிர் உரிமை திட்டம் எப்ப தொடங்குது? இங்க தொடங்குது அங்க தொடங்குதுன்னு சொல்றாங்க. ஆனா எந்த தேதியில தொடங்குச்சுன்னு தெரியல, எங்க நடக்குதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு. நாமளே நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். அது சார்ந்த உண்மை தகவலுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஷேர் பண்ணோம். ஆனாலுமே இன்னும் நம்ம பகுதியிலேயே இது வரைக்கும் வந்து முகாம் நடக்கல. அப்போ இது சார்ந்த கேள்விகளை யார்கிட்ட கேட்கறது? அதிகாரிகள் கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்ற பதில் வேறையா இருக்கு. சோசியல் மீடியால வர தகவல், நியூஸ் பேப்பர் வர தகவல்லாம் வேறையா இருக்கு. அப்போ நம்பகமான தகவல் எங்க இருந்தா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் குழப்பமும் இங்க இருக்கு. அது சார்ந்து உண்மை நிலையை தெரிஞ்சுக்க நாம எடுத்த முயற்சியை தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். அரசு சார்ந்த நலத்திட்டங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த உதவியை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்குமா உருவாக்கப்பட்டதுதான் இந்த முதலமைச்சரின் தனிப்பிரிவு. அவங்க அதுக்காக தனியாவே வந்து ஒரு உதவி மையம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த உதவி மையத்துக்கு வந்து ஆயிரத்தி நூறு அப்படிங்கிறது அவங்களுடைய தொடர்பு எண். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டா இதை பத்தின உண்மை தகவல் நமக்கு தெரியுமா அப்படின்னு முயற்சி பண்ண போறோம். கால் பண்ணி கேட்போம்.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சரின் உதவி மையத்திற்கு அழைத்தமைக்கு நன்றி. உங்களின் கோரிக்கை இனி எங்களது வசம். முதலமைச்சரின் உதவி மையத்தின் மூலம் உங்களின் கோரிக்கைகளை பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்யப்பட்ட மனு குறித்த தற்போதைய நிலையினை தெரிந்து கொள்ளலாம். உங்களின் அழைப்பினை எங்கள் அலுவலர் சிறிது நேரத்தில் ஏற்பார்கள். தயவு கூர்ந்து இணைப்பில் காத்திருக்கவும்.
Twenty. Waiting to speak with a representative.
இருபது பேர் காத்துட்டு இருக்காங்களாம்.
Ten minutes later.
வணக்கம் சார், முதலமைச்சர் உதவி மையத்திற்கு வர வருகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
ஆ வணக்கங்க, நான் இங்க சென்னையிலேருந்து பேசுறேன்.
ம் சொல்லுங்கள் சார்.
சார், இந்த மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு விடுபட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இருபத்தொன்பதாம் தேதி தொடங்குச்சுன்னு சொல்லி.
ஆமாம் சார், ஆமாம் சார், முகாம் போடுவாங்க சார். ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்குள்ளே போட்டுருவாங்க. உங்கள் ஊர் அங்கேயே போடுவாங்க, ஓகேங்களா?
ம் ம்
வெயிட் பண்ணுங்க, அங்கே முகாம் போடுவாங்க.
அப்படிங்களா?
அங்கே போய் கேட்டிங்கன்னா விவரத்தை சொல்லுவாங்க.
அது உண்மைதானுங்களா? தொடங்கிருச்சா இருபத்தொன்பதாம் தேதி இல்லை ஆறாம் தேதி தான் தொடங்குதுங்களா?
ஆ ஆறாம் தேதி உங்களுக்கு அறிவிப்பாங்க சார், ஓகேங்களா?
ஓ
உங்கள் ஊரில் சொல்லுவாங்க, அங்கேயே சென்னையில் சொல்லுவாங்க.
சரி சரி, ஆறாம் தேதி.
ஓகே சார்.
அப்போ அது எங்க நடக்க போகுதுன்னு தகவல் ஏதாவது தெரியுங்களா சார்?
சார் இப்போ எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவிலேயே முகாம் போடுவாங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து ரேஷன் கடையில போட்டிருந்தாங்க, அங்கதான் நடக்குமா இல்லை வேற ஏதாவது இடத்துல மாத்தி போடுறாங்களா?
ஆமாம், அங்கேயும் நடக்கலாம். இப்போ பக்கத்தில் ஏதாச்சும் கவர்மெண்ட் ஏதாச்சும் அங்கே உங்களுக்கு தெரி தெரிவிப்பாங்க சார், ஓகேங்களா? உங்கள் ஏரியாவில் தெரிவிப்பாங்க.
ஆமா, இல்லை அது உறுதி தானே? நாளை ஆறாம் தேதின்றது நான் மூணு நாலஞ்சு நாளா சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம்.
ஆ ஆறு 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 டு ஏழு சார், ரெண்டு டேட்டுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. எங்கள்கிட்ட அதான் சொல்லியிருக்காங்க, ஆறு டு ஏழுன்ட்டு.
ஓ, ஆறு அல்லது ஏழு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, அதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைன்னு ஏதாவது தகவல் ஏதாவது இருக்குங்களா, சொல்ல முடியுமா?
அது அங்கே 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 தான் சார் சொல்லுவாங்க. இது இதை பற்றி நம்மளுக்கு தெரியாது, அங்கே தான் சொல்லுவாங்க.
ஆ, அப்போ ரேஷன் கடை அல்லது அங்க இருக்க அரசு மையங்கள்ல நடக்கும், அல்லது ஆறு அல்லது ஏழு தேதி நடக்கும்னு சொல்றீங்க.
அங்கே கேட்டீங்கன்னா விவரத்தை சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஆமாம் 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 சார், ஆமாம்
அது உறுதிதானா?
ஆமாம் ஆமாம் சார், உறுதியான தகவல் தான்.
சரி கேட்கலாம். சரிங்க சரிங்க சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
நீங்கள் ஆறு டு ஏழு நீங்கள் அங்கே போய் கே உங்கள் ஊர்லேயே சொல்லுவாங்க, முகாம் போடுவாங்க.
ம்
ஓகேங்களா? அங்கே போய் கேட்டிங்கன்னா விவரத்தை சொல்லுவாங்க.
சரிங்க, நன்றிங்க நன்றிங்க
ஓகே சார், அழைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க. கேட்டிங்களா? ஆறு அல்லது ஏழாம் தேதி அறிவிப்பு வரும், அன்னிலேருந்து இந்த முகாம் போட்டு பதிவு வந்து தொடங்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. நாமளும் நம்ம வீடியோவில் நாலாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ள இந்த பதிவு வந்து தொடங்கும், முகாம் போடுவாங்கன்ற மாதிரி தான் நம்ம முன்னாடி போட்ட வீடியோல சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இவங்களும் சொல்றாங்க. இது எப்படியும் நம்ம சொன்ன தகவலும் இதுவும் ஒத்து போற மாதிரி தான் இருக்கு. காத்திருந்து பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி ரேஷன் கடைக்கு பக்கத்துல முகாம் போடலாம், அல்லது பொதுவா இருக்கிற ஏதாவது ஒரு அரசு இடத்துல வந்து இந்த முகாம் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரியான தகவல் தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவாங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு இது சார்ந்த குழப்பத்துல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு உதவி பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.